பல்வேறு சந்தையில் வைக்கக்கூடிய தின்பண்டங்களை கொஞ்சம் உற்று பார்க்கணும். எல்லா கடையிலையும் அஞ்சு ரூபா பாக்கெட், பத்து ரூபா பாக்கெட், ஒரு ரூபா பாக்கெட் விற்கக்கூடிய தின்பண்டங்கள் எல்லாம் நாம நினைக்கிற மாதிரி வெறும் உணவுப் பொருள் மட்டும் இல்லை நண்பர்களே. நம்ம நினைக்கிறோம், உருளைக்கிழங்கு சிப்ஸ் என்ன அழகா இருக்கு, அழகா அடுக்கி வச்சிருக்கான், அந்த பாக்கெட் நல்லா உப்பலா இருக்கு அப்படின்னு சொல்லி போய் பத்து ரூபாய்க்கு அந்த பாக்கெட், ஐம்பது ரூபாய்க்கு ஒரு பாக்கெட், இருபது ரூபாய்க்கு பாக்கெட் வாங்குறோம். அந்த அத்தனை கடையில் விற்பனை செய்யக்கூடிய அந்த தின்பண்டங்கள் எல்லாத்துலேயும் ஒரு முக்கியமான பொருள் இருக்கிறது Transfat. கொழுப்புகளில் மிக கெட்ட கொழுப்பு அந்த Transfat. இந்த Transfat அதிகம் சாப்பிட்றதனுடைய விளைவு தான் இள வயதில் வரக்கூடிய மாரடைப்புக்கு மிக முக்கியமான காரணம். டிரான்ஸ்ஃபேட்டுங்கிறது என்ன அப்படின்னா ஹைட்ரஜனேட்டட் ஆயில் பாங்க. ஒரு எண்ணெயில ஹைட்ரஜன் மூலக்கூறுகளை வைத்து திடத்தன்மை ஆக்கக்கூடிய ஒரு தன்மை தான் அந்த Transfat. அந்த Transfat தான் போய் இதயத்துக்குள்ள இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள்ல போய் கொழுப்பை அடைக்க வைக்கிறது. அந்த Transfat அத்தனை இந்த சிப்ஸ் பாக்கெட்டுகளையும் கடையில விற்பனை செய்யக்கூடிய அவ்வளவு நீங்க எந்த பண்டமா இருந்தாலும் தின்பண்டமா இருந்தாலும் அதுல Transfat இருக்கும். அவன் சில பேர் போட்டுருவாங்க, நோ சார் நான் வாங்குற பாக்கெட்ல Transfat ஃப்ரீன்னு போட்டிருக்கான் சார். சில பேர் சண்டைக்கு வருவாங்க. ஆமா, நல்லா எடுத்து வாசிச்சு பாருங்க, அதுல Transfat ஃப்ரீன்னு போட்டிருக்க இடத்துல பாத்தீங்கன்னா சிப்ஸ் பாக்கெட்லயே போட்டிருப்பான் Transfat ஃப்ரீன்னு. ஆனா கொஞ்சம் பொடி எழுத்துல ஒன்று எழுதியிருப்பான், பெர் சர்விங் நீ இவ்வளவு எடுத்தேன்னா Transfat ஃப்ரீ. பெர் சர்விங்னா சிப்ஸ் பாக்கெட் வாங்கினா அஞ்சு சிப்ஸ் சாப்பிடணும். எத்தனை பேர் நம்மகிட்ட அஞ்சே அஞ்சு சிப்ஸ் சாப்பிட்றோம்? ஆரம்பிக்கும் போது அஞ்சு ஆரம்பிப்போம், மொத்த பாக்கெட்டை முடிச்சுட்டு தான் மற்ற பேர்லாம் வெளியே போவோம். அப்போ மொத்த பாக்கெட்டை ஒரே நேரத்தில் சாப்பிட்டா கண்டிப்பா அந்த கெட்ட கொழுப்பு உடம்புக்குள்ள போகும் நண்பர்களே.